இப்போ அந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அளவில் அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்மளால் வந்து இந்த மாதிரி இருக்க முடியுமா? இந்த மனசு வந்து பாதிக்க முடியாத நிலையில் மன அமைதியோடு நம்மளால் வாழ முடியுமா?
நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்ளும்? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம். தனியாக வரணும்னு அவசியம் இல்லை, குடும்பத்தோடு வர வேண்டிய ஒன்று, எல்லாருமா சேர்ந்து வரணும். ஒரு 9ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு கூட இது புரியும். ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வந்து இந்த சேலத்தில் இந்த முகாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு நல்ல வாய்ப்பு இது, எல்லாருமே பயன்படுத்திக்கிடுங்க.
இப்போ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க, 10 வருஷம் வெளிநாட்டில் தான் இருக்கிறீங்க. 10 வருஷம் கழித்து நீங்கள் நம்ம நாட்டுக்கு வாரீங்க, உங்கள் வீட்டுக்கு வாரீங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுன்னு சொன்னால், நம்ம நண்பர்களெல்லாம் பார்த்து 10 வருஷம் ஆச்சு, நண்பர்களை பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி இன்றைக்கி நண்பர்களெல்லாம் ஒருத்தரையாக பார்ப்போம்னு சொல்லி கிளம்பி வாரீங்க. காலையில் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி நண்பர்களாக பார்ப்போம்னு சொல்லி வாரீங்க. தற்செயலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஏத்தாப்புல வாராரு. பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படிப்பா நல்லா இருக்கியான்னுட்டு கேட்குறீங்க. அவர் என்ன பண்ணினா கெட்ட வார்த்தை சொல்லி ஏசி உங்களை அடி அடின்னு அடித்து துவைக்கிறார். உங்களுக்கு ஒன்றும் ஓடலை, தப்பி ஓடுனா பரவாயில்லன்னு சொல்லி ஓடிடுறீங்க. என்னோட அவன் திருப்பி அடிக்கிறது கூட உங்களுக்கு மனசு வரல, என்ன பண்ணணும்னுட்டே தெரில, ஒரு குழப்பத்தில் நீங்கள் ஓடி வரீங்க. அங்கே திரும்பி ஓடுற பகுதியில் உங்களுடைய பழைய நண்பர் இன்னொருத்தர் வர்றாரு. இப்போ அவரை பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்குறதுக்கு பயமாக இருக்குது. அவர் என்ன பண்ணுவாரோ தெரில. ஆனால் அவராக ஓடி வந்து உங்களை கட்டி பிடிச்சி எப்படிப்பா நல்லா இருக்கா, 10 வருஷம் உன்னை பார்க்க முடியலையேன்னு சொல்லி அவர் உங்களை கட்டி பிடிச்சி ஆசுவாசப்படுத்துறாரு. இப்போ உங்களுக்கு என்னன்னு சொன்னால் அந்த மனசு முதல் நண்பரை அடித்தது மனம் கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ அவர் சொல்கிறார், அந்த முதல் நான் அடித்த நண்பரை பற்றி சொல்கிறார். இப்போ நம்ம நண்பரை தெரியுமாப்பா, ஒரு 2 மாதமாக மைண்டு டிஸார்டரில் இருக்கிறான், தேவையில்லாமல் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிடுறான். ஆனால் தெரிஞ்சவங்க யாரை கண்டாலும் இப்படி கெட்ட வார்த்தை சொல்லி ஏசி அடித்து தொந்தரவு பண்ணிடுறான்னு சொல்லி அவர் சொல்கிறார். இப்போ அது வரைக்கும் என்னன்னு சொன்னால் அந்த மனம் கொந்தளிச்சுக்கிட்டே இருக்குது. அவனுக்கு எப்படி அடிச்சிட்டானா இவனுக்கு பதிலுக்கு என்ன பண்ணலான்னுட்டு சொல்லி மனம் கொந்தளிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இதை கேட்ட நிமிஷத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா அது எல்லாமே இந்த வலி கூட கணத்தில் இருக்குது. ஆனால் அது அதெல்லாம் மறைஞ்சு போயிடும். அவருக்கு ஏதாவது எவ்வளோ நல்ல நண்பன், அவருக்கு என்ன உதவி பண்ணலாங்கிற மாதிரி உங்கள் மனசே அப்படியே மாறிடும். பிரச்சனை அப்படி தான் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் மனசளவில் ஒரு தீர்வு கிடச்சி. இப்போ இதே மாதிரி தான் ஒரு ஒரு ட்ரெயினில் ஒரு இளம் வயசு தகப்பனார், ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கும் ஒரு தகப்பனார் வந்து ட்ரெயினில் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு 2 பிள்ளைகள், ஒரு பையனுக்கு 6, இன்னொரு பையனுக்கு 5. இந்த 2 பசங்களையும் கூட்டிகிட்டு தான் போகிறாரு. அந்த பசங்க என்னன்னா 1ஆம் நம்பர் வால், அந்த அங்கே இங்கேயும் ஏறிக்கிறதும் குதிக்கிறதும் அடுத்தவங்களுடைய பொருளை இழுத்து போடுறதும் அந்த கம்பார்ட்மெண்ட்டே உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தகப்பனார் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் ஏதோ பேருக்கு தான் கண்ட்ரோல் பண்ணுறாரு ஒழிய சரியான முறையில் கண்ட்ரோலே பண்ணலை. அப்போ கூட வர்ற பிரயாணிகள்லாம் கொதிச்சு போயிடுறாங்க. என்னடா பிள்ளைகளை இப்படி வளர்த்து வச்சுருக்காங்க, இப்போ கண்ட்ரோல் பண்ண வேண்டாமான்னுட்டு சொல்லி கொதிச்சு போயிடுறாங்க. கொதிச்சு போயிட்டு கடைசியில் இந்த தகப்பனார்கிட்ட கேட்குறாங்க, என்னையா உங்கள் பிள்ளைகளை இப்படி வளர்த்து வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி உங்கள் கண் முன்னால் தானே இப்படி தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நாங்கள்லாம் எப்படி பிரயாணம் பண்ணுறதுன்னு சொல்லி முறையிடுறாங்க. அப்போ அவர் அந்த தகப்பனார் சொல்கிறார், இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் போதுமான வயசு வரல, நான் சொன்னேன்னா அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு எனக்கு தெரில, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோங்கிறதே அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. இந்த குழந்தைகளுடைய தாயார், அதான் என்னுடைய மனைவி, ஒரு கல்லூரியில் பேராசிரியர் இருந்தாங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு நார்த் இந்தியா டூர் போயிருந்தாங்க. போன இடத்துல வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு விபத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸை காப்பாற்றுற முயற்சியில் என்னுடைய மனைவி அந்த ஸ்பாட்டில் இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்களுடைய பாடி வந்து அங்கே மார்ச்சரியில் வச்சிருக்கு. அந்த பாடியை ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த குழந்தைகளை தனியாக வீட்டுக்குள்ள விட்டுட்டு வர முடியாது, பாதுகாத்துக்கிட்டு இருக்க ஆள் இல்லை. அதனால் இந்த குழந்தைகளையும் கூட்டிகிட்டே நான் போயிட்டுருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகள்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரில, அவங்களும் எந்த அளவுக்கு அதை புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு தெரில இன்னும் சொல்லி அவர் அவருடைய நிலைமையை விளக்குறார். இப்போ அந்த கம்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுடைய நிலைமைகள் எல்லாம் அப்படியே மாறி போயிடுது. இப்போ அது வரைக்கும் என்னன்னு சொன்னால், தகப்பனார் நாமளே இந்த பிள்ளைகளுக்கு 4 சாத்து சாத்திடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எந்த நிலைமையில என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த பிள்ளைகள் இவங்கள அடித்தா கூட உங்களுக்கு வலிக்காதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூழ்நிலைகளில் ஒரு மாற்றம் இல்லை, சூழ்நிலைகள் வந்து கொந்தளிப்பாக தான் இருக்குது. ஆனால் மனசளவில் அவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இது வந்து என்னன்னு சொன்னால், இந்த ரெண்டு கேஸுமே வந்து ஏதோ ஒரு பெக்குலியராக இருக்குது. முதலாவது இன்ஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மென்டல் டிஸார்டர் ஆனாலும் சரி பரவாயில்லன்னு சொல்லி நம்ம மன்னிச்சு விட்டுறோம். ரெண்டாவது இதில் என்னன்னு சொன்னால், இப்போ அதை பிறகு ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டிக்கிட்டாங்க, பெரிய சிக்கலில் இருக்கிறாங்க, அவங்கள போய் நம்ம ஏன் தொந்தரவு பண்ணுவானாங்கிற மாதிரி ஒரு பரிதாபமான நிலைமையில் அவங்களுக்கு அந்த ஒரு இது வந்துடுது. ஏன்னா இது வந்து ஒரு ரேர் அக்கேஷன். ஆனால் சராசரியாக சாதாரணமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்படி இருக்காது, எக்ஸப்ஷனலாக இருக்காது, அது ரியலாக இருக்கும். இப்போ அந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அளவில் அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்மளால் வந்து இந்த மாதிரி இருக்க முடியுமா? இந்த மனசு வந்து பாதிக்க முடியாத நிலையில் மன அமைதியோடு நம்மளால் வாழ முடியுமா? நாங்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாங்கள் ஆன்மீக தேடல்களில் இருக்கும் பொழுது அப்படி மலை பிரதேசங்களுக்கெல்லாம் இப்படி போவோம், ஒரு டூர் மாதிரி போயிட்டுருப்போம், தவ தியானங்கள் பண்ணுறதுக்காக போவோம்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஒரு முறை என்னன்னு சொன்னால், இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகிற இடம், அதுக்கு பானதீர்த்தன்ட்டு பேர். அந்த பானதீர்த்தத்தை பார்க்கலான்னு சொல்லி நாங்கள் ஒரு தடவை போனோம். அது என்னன்னு சொன்னால் 2 டேம் இருக்குது, லோவர் டேம் அப்பர் டேம் இருக்குது. அப்பர் டேமில் வந்து நீங்கள் ஒரு போட்டில் போய் தான் மறுகரைக்கு போகணும். அங்கே போய் அதுக்கப்புறம் நீங்கள் போனான்னு சொன்னால் அந்த அந்த ஆறு வந்து அதுக்கு மேலே காட்டாறு மாதிரி வரும். அந்த டேமுக்கு அப்புறம் வரக்கூடிய ஆறு வந்து கண்ட்ரோலாக வரும். நம்ம தண்ணியை திறந்து விட்டால் மட்டும்தான் தண்ணி வரும், இல்லைன்னா வராது. ஆனால் அதுக்கு மேலே என்னென்னா எப்பவும் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், காட்டாறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். இது நாங்கள் போனது ஒரு நல்ல மழை காலம். அப்போ அந்த நேரத்தில் போனோம். எங்களுக்கு வழிகாட்டுறது ஒரு சாமியார், அங்கே அந்த பாபநாசத்தில் உள்ள ஒரு சாமியார் தான் வழிகாட்டினார். நாங்கள் அந்த ஆத்தங்கரை வழியே போகிறோம். வெள்ளம்னா வெள்ளம், அப்படிப்பட்ட வெள்ளம் பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு. அப்போ அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார், இந்த 2 நாளைக்கு முன்னால் ஒரு குட்டி யானையை அடிச்சுட்டு வந்துட்டு இருந்த வெள்ளம்னு சொல்லி சொன்னார். பார்த்தா அது பெரிய யானையை கூட அடிச்சுட்டு போயிடுங்கிற அளவுக்கு தான் அவ்வளோ கோரமாக ஓடிட்டு இருக்கு, எனக்கு காட்டாறு மாதிரி ஓடிட்டு இருக்கு, காட்டாறு தான் அது சொல்லி காட்டிக்கிட்டே வந்தவர் திடீர்னு என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் இறங்கி குளிப்போமான்னார். ஏன்னா நாங்கள் குளிக்காமல் தான் வந்தோம், சாப்பிட்டு சாப்பாடுகள்லாம் கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், குளிச்சுட்டு சாப்பிடணும்னு சொல்லி. அந்த ஆற்றுல பார்த்தோன்னா அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. அவர் யானையை அடிச்சுட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம குளிப்போமா இறங்கி குளிப்போமான்னாரு. அப்போ சரி நான் சரி, நீங்கள் இப்போ தானே நீங்கள் இறங்கி சாமி நீங்கள் இறங்கி குளிங்க, நாங்கள் கரையிலேருந்து பார்க்குறோம்னு சொல்லி வேடிக்கையாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் வந்து உண்மையிலேயே குளிக்கிறதுக்கு ஒரு இடத்த தேடிக்கிட்டு ஆரம்பிச்சார். எங்கே குளிக்கலாம்னு சொல்லி பார்த்தாரு. சரி, நம்மளை ஆளை விடாமல் பண்ணிடுவாரோன்னு சொல்லி எங்களுக்கு பயம். பிறகு கடைசியில் அவர் ஒரு இடத்த கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்ச அப்புறம் நாங்கள் எல்லாரும் இறங்கி குளித்தோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் அதே மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஆறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்களே அந்த மாதிரி ஸ்பாட்டெல்லாம் பார்க்க முடியும். ஏன்னா அங்கே வந்து ஒரு முறையான ஒரு வழிபாதை கிடையாது. காட்டுத்தனமாக ஓடிட்டு இருக்கும், ஒரே பாறைகளும் அதுகளுமா இருக்கும். இப்போ நாம் காலையில் ட்ரெக்கிங் போனோம், இந்த வழியெல்லாம் ஒரே பாறைகள். இப்போ அது வழியே ஒரு ஆறு ஓடி வந்ததுன்னா எப்படி இருக்கும்? இதே மாதிரி நிறைய இடங்கள்ல பாறைகள் இருக்கும், சில இடங்கள்ல பாதை இருக்கும், அப்படி இப்படிமா வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், சில நேரங்களில் தண்ணி வரும் பொழுது அந்த பாறைகள் வந்து பிளாக் பண்ணும் பொழுது ஒரு பக்கம் தண்ணி இப்படி போகுது, ஒரு பக்கம் தண்ணி ரிவர்ஸில் வருது. அப்போ முன்னாலேயும் பின்னாலேயுமா போகிற இடத்துல சில இடங்கள் என்னென்னா தண்ணி வந்து சமன்பட்டு ஒரு தெப்பம் மாதிரியே இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் இறங்கி நீச்சல் அடிச்சு கூட குளிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஆபத்தும் கிடையாது. இப்படி இந்த மாதிரி அவ்வளோ ஒரு காட்டாறில் கூட நம்ம இறங்கி குளிக்கிற மாதிரியெல்லாம் கூட அம்சங்கள் இருக்குது. இப்போ அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படி தான் ஒரு காட்டாரமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி குளிக்கக்கூடிய இடங்களும் அதில் இருக்குது. அதனால் அதை நம்ம கண்டுபிடிக்கிறது தான் நம்முடைய இந்த ஆராய்ச்சியினுடைய நோக்கம்.
நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, கோபம் இருக்குது, பயம் இருக்குது, வருத்தங்கள் இருக்குது. இப்போ நம்ம யூடியூப்பில் நம்ம நிறையா நம்முடைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இங்கே நேரில் வர்ற மாதிரி அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க, அப்படி பார்த்து நான் நல்லா தெளிவோடு தான் இருந்தேன், நான் நேரில் வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு முடியலை, நேரில் வந்தால் தான் நல்லாயிருக்கு சொல்லி இங்கே வர்றவங்கெல்லாம் சொல்கிறதுனால இப்போ நாங்களும் உங்களுக்கு அதை ப்ரமோட் பண்ணுறோம். இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம். தனியாக வரணும்னு அவசியம் இல்லை, குடும்பத்தோடு வர வேண்டிய ஒன்று, எல்லாருமா சேர்ந்து வரணும். ஒரு 9ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு கூட இது புரியும். ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வந்து இந்த சேலத்தில் இந்த முகாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு நல்ல வாய்ப்பு இது, எல்லாருமே பயன்படுத்திக்கிடுங்க.